வன்னிமைந்தன் திருமண நாளை முன்னிட்டு மலையக பகுதியில் இந்த மக்களுக்கு உணவு வழங்கி அந்த மக்களுடன் தனது திருமண நாளை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார். இந்த அன்னதான நிகழ்வினை ஒருங்குபடுத்தி கொடுத்த டயாடி அக்கா அவர்களுக்கும் அந்த களத்தில் இருக்கக்கூடிய அந்த மகேஸ்வரி அக்கா அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த மக்களுடைய முகங்களில் புன்னகையை ஏற்படுத்தி அந்த மக்களான அவர்களுடைய பசியை போக்கி அவர்களை மகிழ்வித்த வன்னிமைந்தன் தம்பதிகளுக்கும் இந்த வேளையில் வன்னிமைந்தனாகிய நானும் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து செய்திருந்த அக்கா அவர்களுக்கும் மிக்க நன்றி. கடவுள் ஆசீர்வாதம். நன்றி அக்கா.
இருக்கும். இந்த சாப்பாடை நோய் நொடி இல்லாமல் இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவருக்கு நோய் நொடி இல்லாத அவர் நாள் இன்னைக்கு இன்னைய நாள் திருமண நாள். அவர் இந்த சாப்பாடு கொடுத்ததுக்காக அவருக்கு நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும். நன்றி அவருக்கு.
இந்த சாப்பாடு எனக்கு கொடுத்து மிக்க நன்றிங்க.
ம்.
ஏதோ நீங்கள் நூறாண்டு காலம் ந- நல்லா இருந்து பெருவாழ்க்கை வாழணும்.
வாழணும். ஐயா, இந்த சாப்பாடு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்துல அந்த உரிமையாளருக்கு வந்து திருமண நாள்.
ம். சரி சரி.
அப்ப அவர் சார்பாக தான் இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம நீங்க அவங்க நீங்க பெரியவங்க தானே, அவங்கள வாழ்த்துங்க.
ம்.
இன்னும் நூறு ஆண்டு காலம் அவங்க ச- இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும்.
ம் அவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க.
அது சரிங்க.
அவங்க நான் சேவைகள் செய்யறதுல இருந்து அவங்க நல்லா இருந்தா தானே அப்படி அவங்க நம்மளுக்கு ஒரு நேரம்
ஃபோனில் பிடிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாப்பாடாவது கொடுக்கலாம். அப்ப அவங்களுக்கு நம்ம வா- வாழ்த்து சொல்லுவோம்.
நன்றி சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க.
நான்.